இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சக மனிதர்களா அல்லது சட்டமா என்ற மைய சிந்தனையில் உங்களை சிந்திக்க தியானிக்க அன்போடு அழைக்கின்றேன். பிரியமானவர்களே, அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம், வேலை நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே இரண்டு பெண்கள் வேலை செய்கிறார்கள். மதிய உணவு வேலை வருகிறது. மதிய உணவு அருந்த அவர்கள் அமர்கிறார்கள். அந்த பெண் பழைய சாதம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சாப்பாடை திறந்து சாப்பிட போகும்போது உப்பு இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த கட்டிடத்திற்கு அருகில் ஒரு வீடு இருக்கிறது, எனவே அங்கே கொஞ்சம் போய் உப்பு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டு அந்த பக்கத்து வீட்டு கதவை தட்டி ஒரு அம்மா வெளியில் வர்றாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் பழைய இது எடுத்துகிட்டு வந்தேன், உப்பு இல்லை, அதனால் கொஞ்சோண்டு உப்பு கொடுங்க, அப்படியே கூட கொஞ்சம் ஊறுகாய் இருந்தால் கொடுங்க, ஊறுகாய் இல்லைன்னா பரவாயில்ல, பழைய குழம்பு இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த அம்மாவுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. அறிவு இருக்கா உனக்கு? வெள்ளிக்கிழமை அதுவுமா வந்து உப்பும் ஊறுகாயும் கேட்குறியே, உனக்கெல்லாம் இருக்கா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு பட்டார்னு அந்த கதவை அடிச்சிருச்சு அந்த அம்மா. இந்த அம்மாவுக்கு ஒரே கண்லேருந்து கண்ணி தண்ணி கொட்டுற மாதிரி இருக்குது, அழுகிற மாதிரி இருக்குது. அதை பார்த்து கொண்டிருந்த ஒருவர், அம்மா நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடைக்கு சென்று, நீ கொஞ்சம் தானே உப்பு கேட்ட, இந்த ஒரு பாக்கெட்டு உப்பு, ஊறுகாய், சிப்ஸு பாக்கெட்டு, தண்ணி பாட்டில் நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் போய்விட்டார். இது ஒரு புறம். ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி அவர் வீட்டில் இருக்கிறார். மிகுந்த சட்டத்திட்டங்களோடு அந்த வீடு வளர்கிறது. அதில் ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, சாப்பிடும்போது பேசக்கூடாது. யாரும் சாப்பிடும்போது அந்த வீட்டில் பேசக்கூடாது. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பேர பையன் ஒரு நாள் தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது தாத்தா தாத்தா அப்படிங்கும்போது தாத்தா கண்ணாலேயே உருட்டி மிரட்டி அந்த பையனை சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணிலேயே பேசிடுறாரு. அந்த பேர பையனை பயந்துக்கிட்டு அமைதியாக சாப்பிட்டு முடிச்சிடுறான். சாப்பிட்டு முடித்தோடனே அவங்க தாத்தா கேட்குறாரு, சாப்பிடும்போது என்னமோ சொல்ல வந்தியே என்ன அப்படின்னு. இல்லை தாத்தா, உங்கள் தட்டில் ஒரு செத்த வண்டு கிடந்துச்சு, அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன், ஆனால் நீங்கள் வந்து சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதனால் நானும் விட்டேன். அப்போ அந்த தாத்தா, ஐயோ செத்த வண்டா, நான் கூட புளிக்குழம்புல என்னடா ஒரு சிக்கன் பீஸு கிடைக்கேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இது செத்த வண்டா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா போயிட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, சட்டங்கள் மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது. ஆனால் அந்த சட்டத்தை உருவாக்கிய மனிதனை உருவாக்கியது கடவுள், ஆண்டவர் தான். எனவே ஆண்டவர் உண்டாக்கிய அந்த மனிதனுக்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.